Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பரங்கிக்காய் பால் கூட்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நிறைய ஊரில் இதை வந்து மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஆனால் பரங்கிக்காயின்னு தாங்க சொல்லுவோம். இந்த பரங்கிக்காயை வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பரங்கிக்காய் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கனால நிறைய பேருக்கு பிடிக்காது. இப்போ இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அது கூட அரைஞ்சி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கீத்து பரங்கிக்காய் வாங்கி நான் வந்து சின்னதாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா எண்ணெயிலே ரெண்டு பெரட்டை பெரட்டி விட்டுக்கலாம். அதுவும் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுக்கலாம். அதை இதில் வந்து வேறு எந்த மசால் தூளும் நம்ம வந்து சேர்க்க வேண்டியதில்லை, இது மட்டும் போதும். இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பு நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பசும்பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டு இப்போ நம்ம வந்து காயை கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். அதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வந்து வேகட்டும் காய். நீங்கள் இன்னும் பொடிசாக நீங்கள் கட் பண்ணிக்கினாலும் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு சாப்பிட நல்லா இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கலாம். 5 நிமிஷம் மூடி வேக வச்சாச்சு. பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடித்து எடுத்து வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். நான் Lunch உக்கு சுட சுட சாதத்துக்கு மெயின் டிஷ்ஷாகவே சாப்பிட்லாங்கிறதுக்காக காய் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சைட் டிஷ்க்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அதில் இருக்க கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கொதிஞ்சு வரட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், திக்காக இருக்கனால. கொஞ்சம் வாசத்துக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டாச்சு. காய் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, பரங்கிக்காய் பால் கூட்டு நமக்கு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இதில் கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து இறக்கிக்கலாம். ஈஸியான டேஸ்ட்டான சூப்பரான ஒரு பால் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது மெயின் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.